ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல நிறைய ஆன்மீகம் சார்ந்த சுவாரஸ்யமான பதிவுகளை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்றைய பதிவுல பார்க்கக்கூடியது ஜூன் மாதத்திற்கான ராசி பலன்கள் தாங்க. பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில நிகழக்கூடிய விஷயங்களை நம்மளால யூகிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட விஷயங்களை கூட யூகித்து நம்மளால முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியா இருக்கக்கூடியதுன்னா அது ஜோதிடம் மட்டும்தான். ஜோதிடத்தால மட்டும்தான் நம்மளால எல்லா விஷயங்களையும் முன்னாடியே வந்து தெரிஞ்சுக்க முடியுது. நம்முடைய கிரக நிலைகள் எப்படி இருக்கு, நமக்கு என்ன மாதிரியான பலன்களானது கிடைக்க போகுது, என்ன விஷயத்துல நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும், இது போல நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க வரோம். அந்த வகையில் யாருக்கெல்லாம் ஜோதிடம் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ உங்களை மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கிட்டு ஜோதிடத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காம எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஆங்கில மாதத்துல ஆறாவதாக வரக்கூடிய ஜூன் மாதம் தமிழ் மாதமான வைகாசியில பாதி நாட்களையும் ஆனி மாதத்துல பாதி நாட்களையும் கொண்டதுங்க. இந்த மாதத்தினுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு, அதன் மூலமா என்னென்ன மாற்றங்களானது இந்த மாதத்துல நிகழப்போகுது அப்படின்றத பத்தின நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நான்கு முக்கிய கிரகங்களுடைய பெயர்ச்சியானது நடக்குதுங்க. இதன் காரணமா ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் பணவரவும் பதவி உயர்வும் வந்து கிடைக்க போகுது. அப்படிப்பட்ட அந்த அதிர்ஷ்டசாலிகள்ல நீங்களும் ஒருவரா இருக்கீங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாம முழுமையா பாருங்க. ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கராத்திய யோகம் மற்றும் கஜலட்சுமி ராஜயோகம் போன்றவை எல்லாமே இந்த மாதத்துல உருவாகுதுங்க. இந்த யோகங்களால மேசம் ராசி அன்பர்கள் எந்த அளவுக்கு பலன்களை வந்து அடைய போறாங்க, அதாவது ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன், புதன், சூரியன், சனி ஆகிய கிரகங்களுடைய பெயர்ச்சி தாங்க நிகழப்போகுது. கிரகங்கள் மாறக்கூடிய தேதி பார்த்தீங்கன்னா ஜூன் பன்னெண்டு அன்னைக்கு சுக்கிர பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே போல ஜூன் பதினான்கு அன்று புதன் பகவான் மிதுனத்திற்கு மாறுறாரு. ஜூன் பதினைந்து அன்னைக்கு சூரிய பகவான் ரிஷபத்துல இருந்து மிதுனத்திற்கு வந்து மாற போறாருங்க. அதுல இருந்து தான் ஆனி மாதமும் ஆரம்பமாகுது. ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் கடகராசிக்கு வந்து பெயர்ச்சியாகிறாரு. ஜூன் முப்பது அன்று சனி பகவான் கும்பராசியில வக்ர பயிற்சியை வந்து மேற்கொள்ள போறாரு. இந்த கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக மேசம் ராசி அன்பர்கள் ஜூன் மாதத்துல பார்த்தீங்கன்னா தொழில் வாழ்க்கையின்படி பார்த்தா பத்தாவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு பதினொன்றாவது வீட்டில் தாங்க இருக்க போறாரு. அதாவது பதினொன்றாவது வீட்டில் சனி பகவான் அமர்ந்து இருப்பதால நீங்க கடினமாக உழைப்பீங்க. தொழிற்காரகனாக இருக்கக்கூடிய சனி பகவான் தன்னுடைய தொழில் ஸ்தானத்தில் வந்து இருக்கும் பொழுது அதிகப்படியான உழைப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. சொல்லப்போனால் உங்களுடைய உழைப்பை நீங்கள் வழிபாடாக கருதி அதன் மூலமாக உழைத்து உங்களுடைய முழு பங்களிப்பையுமே வந்து செலுத்துவீங்க.
இதனால உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்குங்க. அதாவது உழைப்பை பார்த்து அனைவருமே உங்களுக்கு வந்து ஆச்சரியப்படுவாங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவை வந்து இந்த டைம்ல நீங்க பெறுவீங்க. அதற்கும் நிறைய வாய்ப்பு காணப்படுது. மேலும் நீங்க அவங்களுடைய ஆசீர்வாதங்களுக்கு தகுதியானவர்களா இருக்கீங்களா அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு ஏற்றவர்களாக மாறுவீங்க. இது நாள் வரைக்குமே நீங்க இல்லாம கூட இருந்திருக்கலாம். ஆனா இந்த மாதம் உங்களுக்கு நிறைய மாற்றங்களானது ஏற்படுங்க. அவர்கள்ட்ட இருந்து பதவி உயர்வு பெறக்கூடிய வரமும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு உங்களுடைய உழைப்பு இந்த மாதம் அதிகமாக இருக்கும். மேலும் அவங்க உங்க வேலையை பார்த்து ரொம்பவே மகிழ்ச்சியும் அடைவாங்க. பொதுவாகவே நாம செய்யக்கூடிய வேலைகளை பொறுத்து தாங்க மேல அதிகாரிகளுடைய ஆதரவு, அன்பு போன்றவை எல்லாமே நமக்கு கிடைக்கும். அந்த வகையில பார்த்தீங்கன்னா மேசம் ராசி அன்பர்களுக்கு இந்த டைம்ல ரொம்ப ரொம்ப அற்புதமான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகுது. மேலும் அவங்க கிட்ட இருந்து பதவி உயர்வு நீங்க பெறுவீங்க. வேலையில சுறுசுறுப்பா காணப்படுவீங்க. இருந்தாலுமே கூட மேலதிகாரிகள்கிட்ட இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நீங்க பெரிதாவே காட்டிக்க மாட்டீங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய மேலதிகாரிகள்கிட்ட வந்து சொல்லுங்கள். ஏன்னா அவங்க மூலியமாக அந்த பிரச்சனை தீர்க்கப்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அந்த வகையில் உங்களுக்கு கிரக அமைப்புகள் எல்லாம் காணப்படுது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கண்டிப்பாக வணிக கூட்டாளர்களோட உங்களுடைய உறவு உள்நாட்டு உறவு போலவே மாறி போகுங்க. மேலும் உங்களுக்கு இடையே நெருக்கத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இதன் மூலமாக உங்களால் சிறந்த வணிகத்தை வந்து கண்டிப்பாக பின்பற்ற முடியும். மேலும் எப்படியெல்லாம் வேலை செய்யணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதன்படி நீங்கள் வேலை செய்வீங்க. இந்த மாதம் ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் குரு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்களோட ரெண்டாவது வீட்டில் வந்து அமர்றாரு. இதனால சரியா நீங்க படிப்பது மட்டுமல்லாம மற்ற வேலைகளிலும் கவனத்தை வந்து செலுத்துவீங்க. அதாவது பாட நெருக்கி அப்பாற்பட்ட செயல்பாடுகளை இல்லாம உங்களுடைய பள்ளியில் நடைபெறக்கூடிய பேச்சு, கலை, எழுத்து, கட்டுரை, பொது அறிவு போட்டி போன்ற எல்லா செயல்பாடுகளிலுமே உங்களுடைய செயல்திறனானது அதிகரித்து காணப்படும். மேலும் உங்களுடைய செயல்திறன்களுக்கு ஏற்ற பாராட்டுக்களானது கண்டிப்பாக கிடைக்கும். சொல்லப்போனால் இந்த மாதத்தில் நீங்கள் சிறந்த மாணவராக நீங்கள் பள்ளியில் உங்களுடைய பெயரை ஒரு முத்திரையாகவே பதிப்பீங்க. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது வீட்டில் பார்த்தீங்கன்னா குரு, சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய கிரகங்கள் எல்லாம் இருக்கிறதுனால, அதுவும் உங்களுடைய சொந்த ராசியிலே இருக்கிறதுனால குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே ஒரு சில முக்கியமான பிரச்சனைகளில் மட்டும் நீங்கள் தலையிடாமல் இருங்க. இந்த பிரச்சனைகளில் உங்களுடைய விவாதம் அப்படிங்கிறது இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகணும். மற்றவங்களுடைய கருத்து முக்கியமானதாகவே இருக்குங்க. அந்த சூழ்நிலையில நீங்கள் எந்த ஒரு அடியையுமே ரொம்ப ரொம்ப கவனமாக சிந்தித்து அதற்கு பின்னாடி தான் எடுத்து வைக்கணும். சொல்லப்போனால் இந்த நேரம் உங்களுடைய காதல் உறவுகளுக்கெல்லாம் ரொம்பவே சாதகமான ஒரு நேரம். மேசராசி அன்பர்களே, காதல் விஷயங்களெல்லாம் ஈடுபட்டிருக்கீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே ஏற்படாதுங்க.
மேலும் உங்களுடைய அன்புக்குரியவரிடம் உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் தாராளமாக வெளிப்படுத்தலாம். இது போல வெளிப்படுத்தும் பொழுது அவங்களுடைய இதயத்தில் ஒரு இடத்தை கண்டிப்பாக நீங்கள் பெறுவீங்க. மேலும் உங்கள் இருவருக்கும் இடையே நெருக்கமானது அதிகரிக்கும். இருந்தாலுமே கூட திருமணமாகி இருக்கக்கூடிய மேசம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. குடும்ப நடவடிக்கைகளில் வாழ்க்கை துணையினுடைய பங்கு எந்த அளவுக்கு முக்கியமானது அப்படிங்கிறத இந்த டைமில் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. மேலும் அவங்க இந்த டைமில் உங்களுக்கு நல்ல ஒரு ஆலோசனைகளை எல்லாமே கொடுப்பாங்க. அவங்களுடைய ஆலோசனைகளானது உங்களுடைய உயர் பதவிக்கு ரொம்ப உதவியாக இருக்குங்க. மேலும் அவங்க ஆலோசனையால் வருமானமானது உங்களுக்கு பெருகி காணப்படும். இந்த மாதத்தில் ராகு பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் வந்து இருக்கிறாரு. இதனால் உங்களுக்கு செலவுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்காதுங்க. உங்களுடைய விஷயங்கள் உங்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லை அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து நிதி ரீதியாக சிரமங்கள் எல்லாம் ஏற்படும். மேலும் நீங்கள் அவற்றையெல்லாம் எப்போ கட்டுப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அதன் மூலமாக உங்களுடைய கைகளில் பணம் எப்போதுமே தங்கி இருக்குங்க. நீங்கள் அதையெல்லாம் கட்டுப்படுத்த தவறக்கூடிய நிலையில தான் உங்களுடைய பணம் உங்கள் கைகளில் இருந்து நழுவ ஆரம்பிக்கும். மேலும் உங்களுக்கு ராசியிலேயே செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியானது இந்த மாதம் ஏற்பட இருக்கிறதுனால ஆரோக்கியமான உடல்நிலையானது கிடைக்கும். உடற்பயிற்சி மற்றும் யோகா போன்றவற்றையெல்லாம் செய்வதில் நீங்கள் கவனம் செலுத்துங்க. இதனால் உங்களுடைய உடலை நீங்கள் ஆரோக்கியமாக வைத்துக்க முடியும். உடல் ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது தனக்கு தானாகவே மகிழ்ச்சியானது கிடைக்கும் இல்லையா? அந்த அளவுக்கு நீங்கள் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் இருப்பீங்க. இதற்காக நீங்கள் கண்டிப்பாக காலையில் நடைப்பயிற்சியானது மேற்கொள்வது அவசியம். இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக அமைய போகுதுங்க. மேசம் ராசி அன்பர்களே, இது நாள் வரைக்கும் இருந்து வந்த அத்தனை விதமான கஷ்டங்களும் உங்களுக்கு விலக போகுது. இது அனைத்திற்குமே காரணமாக இருக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா கடினமான உழைப்பு மட்டும்தான். உங்களுடைய உழைப்பும் நேர்மையான தன்மையும் உங்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகுங்க. அதனால் எப்போதுமே முயற்சியை மட்டும் கைவிடக்கூடாது. கிரக நிலைகளுக்கு ஏற்ப அப்பப்போ ஒரு சில பிரச்சனைகள் வரலாம் போகலாம். இருந்தாலுமே கூட எந்த நேரத்தில் கிரகங்கள் சரியாக அமையுதோ அந்த நேரத்தில் உங்களை உச்சக்கட்ட நிலைக்கே கொண்டு போவாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான கிரக அமைப்புகள் தான் மேசராசி நேயர்களுக்கு இந்த மாதம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு கடினமாக உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த மாதத்தில் நிதி முன்னேற்றத்தை வந்து பார்க்கலாம். என்னதான் உங்களுக்கு ஒவ்வொரு மாதத்திற்கான கிரக அமைப்புகளும் அதற்கான பலன்களும் இருக்குது அப்படின்னாலுமே கூட சின்ன சின்ன கஷ்டங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டுட்டே தாங்க இருக்கும். இது போல் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் சமாளிப்பதற்கு எளிமையான பரிகாரமும் ஒன்று இருக்குது. அதாவது எப்போதுமே நம்மளுடைய சேனலில் சொல்லக்கூடிய பரிகாரங்கள் எளிமையான பரிகாரங்கள், அனைவராலும் செய்யக்கூடிய பரிகாரம் தான். இந்த பரிகாரத்தை நீங்கள் தவறாமல் செய்துக்கும் பொழுது இந்த மாதம் இன்னுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த பரிகாரங்கள் எதுவாக இருந்தாலுமே கூட அது செய்து முடிப்பதனால மட்டும்தான் நமக்கு நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால் தவறாமல் இந்த பரிகாரத்தை வந்து இந்த மாதத்தில் செய்துக்கோங்க.
தினம்தோறுமே நீங்கள் சூரிய அஷ்டகம் அப்படின்றத பாராயணம் செய்துட்டு வாங்க. இன்னுமே நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை வந்து பார்க்க முடியும். இந்த பதிவின் மூலமாக ஜூன் மாதத்தில் என்னென்ன மாற்றங்களை மேசராசி நேயர்கள் அடைய போகிறாங்க, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், யாரெல்லாம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போகிறாங்க அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது நம்மளுடைய சேனலில் இருக்குங்க. இது வரைக்குமே நீங்கள் நம்ம சேனலை பார்க்காம இருக்கீங்கன்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா தவறாமல் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.